வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதற்கு பின்பாக நடந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் பத்து தொகுதியில போட்டியிட்டு தோல்வியை தழுவினாங்க. இப்போ விக்கிரவாண்டி தொகுதியிலுமே களம் கண்டு தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. இந்த தருணத்துல இந்த ரெண்டு தோல்வியையுமே ஒன்றோடு ஒன்றை தொடர்பு படுத்தி பார்க்க முடியுமானா நிச்சயமா முடியாது. காரணம் என்ன அப்படின்னாக்க, நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் களம் வேறு, விக்கிரவாண்டி தேர்தலுடைய தேர்தல் களம் வேறு. நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய டஃப், பிஜேபியுடைய கூட்டணியில பாமக ஆல்ரெடி இருந்தாலுமே கூட அதிமுக இல்லாத பிஜேபி பாமக கூட்டணி நேரடியா எதிர்கொண்டு தேர்தலை சந்திச்சாங்க. பல்வேறு தொகுதிகளில் மூன்றாம் இடத்துல இடம் பெற்றாங்க. மூன்றாம் இடத்துல இடம் பெற்றாலும் பத்து தொகுதியில நின்று பதினெட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றாங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு டஃப் காம்படிட்டிவா டிஎம்கேவுக்கு இருந்து ஏறத்தாழ பார்த்தோம் அப்படின்னாக்க ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டை வாங்கி திமுகவினர் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் நமக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை உருவாக்குவாங்க என்ற ஒரு பயத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தக்க வச்சுது. சரி, இந்த ரெண்டு தேர்தலுமே கடந்து போயிடுச்சு. ரெண்டு தேர்தலுமே ஒரு part of a point percent ஓட்டை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருக்கிறாங்க. இது இன்னும் நீண்ட நெடியதாக தொடர வேண்டுமா அல்லது இதற்கான பல்வேறு மாற்றத்தை இருபத்தாறுல முன்னெடுக்க வேண்டுமான்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை பல்வேறு ஆலோசனைகள்ல ஈடுபட்டு இருக்கிறாங்களா. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில எழுபதனாயிரம் ஓட்டை நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கும். அதாவது வெற்றியோ தோல்வியோ அது இரண்டாம் பட்சம் தான். ஆனா எழுபதனாயிரம் ஓட்டை கிராஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய பாமகவை எதிர்க்கக்கூடிய விமர்சிக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களா இருக்கட்டும், அரசியல் ஆலோசகர்களா இருக்கட்டும், விமர்சகர்களா இருக்கட்டும், ஊடகவியலாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே அதான் சொன்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எழுபதாயிரம் ஓட்டு நிச்சயமா தாண்டும். வின்னிங் ஃபேக்டர் வந்து டிஎம்கே தான். செகண்ட் பிளேஸ்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கட்டாயமா நிப்பாங்க. அதிமுக இருந்தாலுமே கூட அதிமுக மூன்றாம் இடத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாம் இடத்திற்கும் வந்திருக்கும். இது அதிமுகவுக்கு தெரிஞ்சதுனாலதான் வீணா பணம் செலவு செய்ய தேவையில்ல, நாம வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய வேலையை தொடங்கினாங்க. ஆனா எல்லாருடைய எதிர்பார்ப்புமா இந்த எழுபதாயிரம் ஓட்டு எப்படி ஐம்பத்தாறா சுருங்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலசி ஆராயக்குள்ளதான் நேற்று தினம் குறி இது குறித்து நம்மளோட காணொலி ஒன்று பதிவு பண்ணிருப்போம். இருப்பினும் இதுல சில மிக முக்கியமான விஷயங்களை விரிவா பார்ப்போம். என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்குகளை, அதாவது வன்னியர் வாக்குகளை திமுக பெற வேண்டும் என்பதற்காக திமுக என்ன பண்ணுதுன்னா, வன்னியர்கள் அடர்த்தியா இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரத்துல இருந்து பெரும் தொகையை கொடுத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெல்ட்டா இருக்கக்கூடிய வன்னியர் கிராமங்கள்ல ஓட்டுக்கு காசு கொடுத்தது மட்டும் இல்லாம கூடுதல் பெருந்தொகை மற்றும் பரிசு பொருட்கள் எல்லாமே கொடுத்து வன்னியர்களுடைய ஓட்டை, அதாவது பாமகவுக்கு வரக்கூடிய வன்னியருடைய ஓட்டை அவங்க வந்து ஒரு குறைவான கணிசமான ஒரு சதவீதத்தை பிரிச்சிருக்கிறாங்க.
அதிமுகவினுடைய ஓட்டு எப்படி பிரிஞ்சிருக்குதுன்னா மூணா பிரிஞ்சிருக்குது. முதல்ல எப்படி பிரிஞ்சிருக்குதுன்னா, பிஜேபியோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சிருக்கிறாங்க. பிஜேபியோட அண்ணாமலை வந்து அந்த பொதுக்கூட்டம் நடத்துறாங்க பாமக, அதுல வந்து நம்மளுடைய தலைவர் ரொம்ப பேசிட்டு போயிட்டாரு. அந்த அதிருப்திலையும் அந்த விரக்திலையும் பாமகவுக்கு விழ இருந்த அதிமுகவினுடைய ஓட்டு எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னா டிஎம்கேவுக்கு கன்வெர்ட் ஆகுது. அண்ட் then பார்த்தோம் அப்படின்னாக்க நாம் தமிழர் கட்சிக்கு கன்வெர்ட் ஆகுது. நாம் தமிழர் கட்சி கன்வெர்ட் ஆக வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது நம்ம அவங்களையாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம், அதனால நம்மளுடைய ஓட்டு கொஞ்சம் போச்சுன்னா நமக்கு தான் அது ஃபேவரா இருக்கும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வன்னியர்களுடைய ஓட்டு தான், மற்ற சமுதாயத்தினுடைய ஓட்டு கிடையாது, வன்னியர்களுடைய ஓட்டு பிரியுது. அதே போல திமுகவுக்கு ஏன் போடுறாங்கன்னா, அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் அவங்களுக்குள்ள ஒரு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து அவங்க வந்து திமுகவுக்கு அந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இப்படி அதிமுகவுடைய ஓட்டு மூணா பிரிஞ்சு வன்னியர்களுடைய ஓட்டை, அதாவது பாமக வன்னியர்களுடைய ஓட்டை பிரிக்குது, திமுக பிரிக்குது. நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்கன்னாக்க, நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அபிநயா அவருடைய பிரச்சாரம் பெரும்பாலும் எங்க இருந்ததுனாக்க வன்னியர் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி அடர்த்திய பெல்ட்டா இருக்கக்கூடிய பகுதியில் தான் நடக்குது. இங்க அவங்க பேசுறது என்ன அப்படின்னாக்க, சீமானனை வந்து ஐயா தான் வளர்த்தாரு, ஐயா தான் எங்களுக்கெல்லாம் குரு, உங்க எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு மூளைச்சலவை செய்து பாமக வன்னியருடைய ஓட்டை திமுக பிரிக்குது, அதிமுக பிரிக்குது, நாம் தமிழர் கட்சி பிரிக்குது. இப்படி மூணா பிரிஞ்சதுனாலதான் இந்த ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு அப்படிங்கிறது வந்திருக்குது. அப்படி பிரியாம இருந்ததுன்னா நிச்சயமா இந்த எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டு நம்ம வெற்றி பெற்றுவதற்கான, அதாவது வெற்றி மீன்ஸ் இந்த எழுபதாயிரம் ஓட்டை பெற்றாலே வெற்றி தான் என்கிற ஒரு கள சூழலை நிர்ணயிச்சிருக்கலாம். சரி, அதிமுக சொல்வது போல பாஜகவினுடைய கூட்டணியால் பாமகவுக்கு பின்னடைவான்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறிய முன் வச்சேன்னா அதை முழுமையா அப்படி சொல்லிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னாக்க, பாஜக ஏவு ஏவு பெற்று பாமக கூட வராங்க, அதிமுக வந்து பாமக கூட வரக்குள்ள நாங்க யாரும் தடுக்க கிடையாது. அதிமுக ஸ்டாண்ட் பையா விடாப்புடியா என்ன பண்றாங்கன்னா, நாங்க இப்படிதான், நாங்க அதை பண்ண மாட்டோம் இதை பண்ண மாட்டோம்னு சொல்லக்குள்ள அதிமுக அல்லாத ஒரு கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலை தேர்ந்தெடுக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்ப பாஜக உடன் சேர்க்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, அதிமுக கூட கூட்டணியா போல அதிமுக கூட கூட்டணியா போலன்னு சொல்லிட்டு பலருடைய கேள்விக்கு விடை என்னன்னா, அதிமுக பிரதமர் வேட்பாளரை ஆதரிக்கல. பிரதமர் வேட்பாளர் ஆதரிச்சா மட்டும்தான், பிரதமர் வேட்பாளருக்கு நம்ம வந்து ஒரு ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் இந்த நாட்டுக்கு தேவையானதை நம்ம மத்திய அரசு கிட்ட ஒரு பரஸ்பர நல்லுணர்வோடு இருந்து வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டு தான் நாம என்ன பண்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்றாங்கன்னாக்க பாஜக கூட இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா நின்னாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சின்ன தான் இதுக்கு சமமா இருக்குது. அதிமுக என்ன பண்ணிருக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டணியை உறுதி செஞ்சிருக்கணும். ஆனா அவர்கள் ஏதோ ஒரு விரக்தியின் காரணமாக பாஜக அவர்களுக்கு இருக்கக்கூடிய நேரடி பிரச்சனையின் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணையறத அவங்க விரும்பாததுன்னு ஒரு சூழல் தான் இந்த கூட்டணி அமைந்தது. சோ கூட்டணி அமைவு அப்படிங்கிறது தேர்தல் காலத்திற்கு ஏற்றவாறு இயல்பா இருக்க ஒன்றுதான். இதனால பெரிய அளவுல இம்பாக்ட் இருக்குமான்னு கேட்டா அப்படிலாம் சொல்லிட முடியாது. அப்ப பாஜகவை வெறுக்கக்கூடிய மைனாரிட்டி பீப்புள்ஸ் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் அட்லீஸ்ட் ரெண்டு மூணு இடத்தையாவது பிடிச்சிருக்கும், ஆனா பிடிக்கல. அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் நின்றுப்பாங்க, ஆனா நிக்கல. காரணம் அவங்க வந்து தெரிஞ்சிச்சு பாட்டாளி மக்கள் கட்சி தான் ரெண்டாம் இடத்துல வரும், நாம வந்து மூணாம் இடத்துக்கு தான் வருவோம், நம்ம போட்டி போறது வேஸ்ட்னு சொல்லிட்டு. சோ ஆல் ஓவரா அனலைஸ் பண்ணி பார்க்கக்குள்ள திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்னன்னா, அடுத்த கட்ட நகர்வு என்ன? பலரும் என்ன சொல்றாங்க, நேத்துக்கு கூட்டணியில மாற்றம் வருமா, மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட அதிமுக போமா, அதிமுக பாஜக பாமக இணைவு ஏற்படுமான்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இந்த கூட்டணி குறித்த முடிவு, கூட்டணி குறித்த மாற்றம் எல்லாமே தேர்தல் நெருங்கக்குள்ள மட்டும்தான் இருக்கும். ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயா திரு ராமதாஸ் அவர்களும் இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னா, தைலாபுரம் தோட்டத்துல கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல பத்து நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்கள் பிளஸ் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய வேட்பாளர், அந்த தொகுதியில ஒர்க் பண்ணவங்களுடைய லிஸ்ட், யார் யார் எந்தெந்த மாவட்ட செயலர் போனா, எந்தெந்த ஒன்றிய பொறுப்பாளர்கள் போனாங்க, யாரெல்லாம் பணி செஞ்சாங்க அப்படின்ற அந்த லிஸ்ட், அண்ட் then plus வந்து பூத் வாரியா கிராமம் வாரியா மக்கள் வந்து எந்த அளவுக்கு வாக்கு போட்டிருக்கிறாங்க, எந்தெந்த கிராமத்துல போட்டிருக்கிறாங்க, எதனால பேக்கா இருக்குது, எதனால மைனஸா இருக்குது, என்னென்ன பிளஸ்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு all over analyse one week பண்ண போறாங்களாம். ஒன் வீக் பண்றதோடு மட்டுமின்றி இதற்கு அப்புறம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் தெளிவாக வைக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து தரப்பினரையும் கூட்டி, அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களும் கூட்டி எது பெஸ்ட், எது பெட்டர், எது நமக்கு சரி வராது, எது நம்ம அடுத்தது நகரலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள கலந்தாலோசிக்க இருக்கிறாங்களா. ஏன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதியில மிக முக்கியமானது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உழைப்பும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களின் களப்பணியும் பொறுப்பாளர்களுடைய களப்பணியும் அலாதிய அளப்பரியது. அதனாலதான் இந்த அளவுக்கு பணம் கொடுக்காம எதுவும் கொடுக்காம குவார்டர் பாட்டில் எதுவுமே கொடுக்காம இந்த வாக்கை வந்து பாமகவால வாங்கியிருக்க முடியுது. சோ எதிர்வரக்கூடிய காலகட்டங்கள்ல இப்ப இன்னும் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பெரும் வருடம்லாம் கிடையாது, இன்னொரு ஒன்றரை வருஷம் தான். அதுக்கப்புறம் திருப்பி ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் பரபரப்பு வந்துடும். இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள என்ன பண்ணும், இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள செலக்டிவ் கான்ஸ்டிடியூஷன்சியை தேர்ந்தெடுக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த குறிப்பிட்ட தொகுதிகளில் மோர் ஓவரா போக்கஸ் பண்ணி அதுல நல்லது ஒரு வேட்பாளராக, அதுல இப்ப நாடாளுமன்ற தேர்தல் நின்ற வேட்பாளர்கள் கூட சட்டமன்ற தேர்தல் நிற்பதற்கான வாய்ப்புகளை கொடுத்து அவங்களுடைய ஃபேஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் இருபத்தாறு மெயின் இருபத்தாறு மெயின் கூட்டணி ஆட்சியுடைய ஒரு களம் தான் காணப்போகிறோம் சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கின்றது. அதனால கூட்டணிக்குள்ள பெருமாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இல்லாதது ஒரு சூழல் தான் அமைகின்றது. அப்படியே அந்த கூட்டணிக்குள்ள மாற்றம் ஏற்பட்டாலுமே கூட கூட்டாட்சி என்பது நிச்சயமா நிலவும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த அளவுக்கு பாமக என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அவங்கள தயார்படுத்தணும். அவங்கள தயார்படுத்துறதா அவங்க இன்னும் வந்து கூடுதலான வாக்கு சதவீதத்தை பெற முடியும். வாக்கு சதவீதத்தை பெற்றால் மட்டும்தான் ஒரு கட்சி கூட கூட்டணியே வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட எங்களுக்கான இத்தனை இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுங்க, எங்களுக்கான இத்தனை இடத்தை கொடுங்க, எங்களுக்கு மினிஸ்டர்ல இடம் கொடுங்க, இல்லை எங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தோட ஒரு அங்கீகாரத்தை நம்மளால வந்து அங்க பெற முடியும் அப்படின்றத பாமக முழுமையா உணர்ந்திருக்கிறாங்க. உணர்ந்ததன் அடிப்படையில பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை முன்னெடுப்பதற்கான அதிரடி அரசியல் களத்தை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி நகர இருக்கிறது. அது மட்டுமின்றி ஒவ்வொரு செயலையும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும் முழுமையாக சரியாக பயன்படுத்தி அதனுடைய ஆதாயமாக லாபமாக எதிர்வரக்கூடிய தேர்தலில் மக்களுடைய மனங்களை வென்று அவற்றை வாக்காக மாற்ற வேண்டும் என்பதுல பாட்டாளி மக்கள் கட்சி தெள்ளந்தெளிவா இருக்குது. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐயா அவர்கள் கூப்பிட்டுருக்கிற தைலாபுரம் தோட்டத்துல சாதாரண விஷயத்துக்கு மட்டும் கிடையாது. இதுல எந்தெந்த நிர்வாகிகள்லாம் பேரளவுல மட்டுமே வந்து வேலை செஞ்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து உட்கட்சி, அதாவது அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கட்சியுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி பணம் வாங்கியிருக்கிறாங்க, யார் யார் செயல்படாம இருந்திருக்கிறாங்க, யார் யார் வெறுமனே வந்து Facebookல மட்டும் போட்டோ போட்டு போயிருக்கிறாங்க என்பது போன்ற அத்துணை தகவல்களும் அத்துணை தரவுகளும் தைலாபுரம் தோட்டத்துல ரெடியா இருக்குது. இதை யார் சிறப்பா செஞ்சாங்களோ அவங்களுக்கு பாராட்டும், யார் மிகச்சிறப்பா எதிர்தரப்புக்கு கூட சார்ந்து செஞ்சாங்களோ அவங்களுக்கு வெகுமதியும் தைலாபுரம் தோட்டத்துல காத்துக்கிட்டு இருக்குது. தைலாபுரம் தோட்டத்தினுடைய அரசியல் இனி வேறு மாதிரியாக இருக்கும் என்பது மட்டும் தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. எத்தகைய மாற்றம் வந்தாலும் மாற்றம் நிச்சயம் இருபத்தி ஆறு வர வேண்டும் என்பதற்காக புதிய மாற்றத்தை கையில் எடுக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நிச்சயம் இந்த மாற்றம், இந்த நிகழ்வு, இந்த செயல்பாடு யாவும் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.